இன்றைக்கி பாருங்கள், பிள்ளையாரெல்லாம் இப்படி வச்சு பாருங்க, இப்படி எங்கள் வீட்டில் பூஜை. அதே போல் மேலேயும் இப்படி வச்சுருக்கேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுங்களா? தேனும் தினைமாவில் முருகனுக்கு விளக்கு போடணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது அமையவே இல்லை. பாருங்க, இன்றைக்கி நான் போட்டிருக்கேன் அவருக்கு தேனும் தினைமாவுலையும். இன்றைக்கி தான் என்னோடய மனசுலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். அவருக்காக நான் போட்டது தேனும் தினைமாவும். வாங்க எல்லாருமே முருகனை கும்பிடலாம். என்னால் முடிஞ்ச மாதிரி நான் தீபம் போட்டு கும்பிட்டுருக்கிறேன். முருகா சரணம் சரணம்.